நீங்கள் லைவ் போடும்போது ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னு பார்த்தீங்கன்னா ஜூலை 22 பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய அப்டேட்டு, ஒரு பெரிய பிரச்சனைன்னு கூட சொல்லலாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா இதனால் பார்த்தீங்கன்னா என்ன நடக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் லைவில் குழந்தைங்களை காட்டினீங்கன்னா இதுக்கு முன்னாடி கூட வார்னிங் கொடுத்துட்டு இருந்தாங்க. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்கள் சேனலை சஸ்பெண்ட் ஆகக்கூட வாய்ப்பு இருக்குது. ஸோ 13 to 15 வயசுடைய குழந்தைங்க லைவ் போட அனுமதி இல்லை. அதையும் மீறி அனுமதி, அதாவது அவங்க போட்டுட்டாங்கன்னா கண்டிப்பாக அவங்க லைவ் பண்ணவே முடியாது. ஆல்ரெடி ஒரு சேனலுக்கு இந்த பிரச்சனை வந்திருக்கு. குழந்தைங்கள வச்சு லைவ் பண்ணவே கூடாது. இதுக்கு முன்னாடி லைவ் பண்ணியிருந்தாலும் பரவாயில்ல, இதுக்கப்புறம் ஜூலை 22க்கு அப்புறம் நீங்கள் குழந்தைங்கள தனியாகவோ இல்லை குழந்தைங்கள வச்சோ லைவ் பண்ணக்கூடாது. ஒருவேளை நீங்கள் குழந்தைங்கள வச்சுருந்தீங்கன்னா கேமராவில் ஃபுல் ஃபேஸ் உங்களுடைய ஃபேஸ் தான் தெரியணும். இல்லைனா கண்டிப்பாக உங்களுக்கு யூடியூப் சைட் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ரிஜெக்ட் பண்ணிவிடும் உங்களுடைய லைவை. ஸோ நீங்கள் கேட்பீங்க, சிஸ்டர் இப்போ பார்த்தீங்கன்னா 13 to 15 வயசுடைய குழந்தைங்கள யூடியூப் வந்து எப்படி கண்டுபிடிக்குது? ஸோ வந்து நிறைய பேர் இருக்காங்க, நிறைய வயசானாலுமே குள்ளமாக இருக்காங்க, ஹைட்டாக இருந்தாலுமே வயசு வந்து கம்மியாக இருக்குது. ஸோ இப்படியெல்லாம் இருக்கும் போது நீங்கள் எப்படி சிஸ்டர் 13 to 15 வயசுடையவங்க லைவ் பண்ணக்கூடாது அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்கன்னு கேட்கலாம். ஸோ நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஸோ இதுக்கு ரெண்டு விஷயம் இருக்குது. ஒன்று பார்த்தீங்கன்னா நீங்கள் ஓப்பன் பண்ணீங்க பார்த்தீங்களா கூகுள் மெயில் ஐடி. ஸோ நீங்கள் கரெக்டான டேட் ஆஃப் பர்த்தை கொடுத்து கரெக்டாக 80+, அதாவது 18க்கு மேலே ஏஜ் உள்ளதாக இருக்கணும். ஒருவேளை நீங்கள் என்ன பண்ணியிருக்கலாம், உங்களுடைய பையனுடைய டேட் ஆஃப் பர்த்து இல்லைனா வந்து தோராயமாக தப்பான டேட் ஆஃப் பர்த்து இந்த மாதிரி ஏதாவது கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு 18 வயசு முடியலன்னா அந்த ஐடியில் நீங்களே ஒரு பெரியவங்களே வீடியோ போட்டாலும், அதாவது லைவ் பண்ணாலும் பிரச்சனை தான். ஸோ இதை நீங்கள் தெரிஞ்சுக்குங்க. அது மட்டும் இல்லை, இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா யூடியூப் ஏஐ சிஸ்டம் வந்து ஆட்டோமேட்டிக்காக அவங்க கண்டுபிடிச்சிருவாங்க, அவங்களுடைய உருவ தோற்றத்தை வச்சு கண்டுபிடிச்சிருவாங்க. இதை பற்றி தான் இந்த அப்டேட்டில் டீப்பாக சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுடைய கூகுள் நீங்கள் எப்போ ஓப்பன் பண்ணீங்க என்னன்னு சொல்லிட்டு நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. அதை பற்றி ஆல்ரெடி நான் வீடியோ போட்டிருக்கேன். ஸோ அதை பற்றி நீங்கள் டீப்பாக தெரிஞ்சுக்கிட்டு உங்கள் கூகுள் மெயில் ஐடியை கரெக்டாக நீங்கள் சரி பண்ணிக்கோங்க. ஸோ கண்டிப்பாக உங்களுடைய மெயில் ஐடியை வச்சு தான், அதில் இருக்கிற டேட் ஆஃப் பர்த்தை வச்சு தான் உங்களுக்கு லைவ் ஸ்ட்ரீமில் பார்த்தீங்கன்னா இனிமேல் வந்து லைவ் பண்ணலாமா இல்லை வேணாமா அப்படின்னு சொல்லிட்டு டிசைட் பண்ணுவாங்க. ஸோ இது ஒரு முக்கியமான அப்டேட்டு. இது மட்டும் இல்லை, லைவில் இது போல் பல விஷயங்கள் இருக்குது. ஸோ நீங்கள் அதெல்லாம் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். அது போய் எங்கே தெரிஞ்சுக்கணும்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் டோட்டலாக பேக் வாங்க.
யூடியூப் போங்க, Kanitamiltech அந்த சேனலை போட்டுக்கோங்க. ஸோ அந்த சேனலில் உங்களுக்கு தேவையான எல்லா விஷயங்களும் இருக்குது, சரிங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா பிளேலிஸ்ட்டு போங்க, லைவில் நிறைய விஷயங்கள் இருக்குது. அதாவது புதுசாக வரவங்களுக்கு நான் சொல்கிறேன், இதை பற்றி ஆல்ரெடி தெரிஞ்சிருந்தாலும் பரவாயில்ல, புதுசாக நேற்றுக்கு என்கிட்ட கேட்ட 1-2 பேருக்கு நான் சொல்கிறேன். லைவில் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நம்ம ஒரு வீடியோ எடுத்திருப்போம். இப்போ நைட்டு 12 மணிக்கு வியூஸ் போகுதுன்னு வச்சுக்கோங்களேன். நைட்டு 12 மணிக்கு நம்மளால் குக் பண்ண முடியாது. ஆனால் ஆல்ரெடி எடுத்த வீடியோவை நைட்டு 12 மணிக்கு நம்ம லைவ் போட்டு விடலாம். இது போல் பல்வேறு விஷயங்கள் இருக்குது. ஸோ என்னுடைய பிளேலிஸ்ட்டை பார்த்தா உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஒரு டோட்டல் ஃபுல் யூடியூப் கைட்லைன்ஸே இருக்கும். ஸோ ஒன்ஸ் நீங்கள் என்னுடைய பிளேலிஸ்ட்டை பாருங்கள். அது மட்டும் இல்லை, யூடியூப் பற்றி நீங்கள் நிறைய தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா 8946014557 இது என்னுடைய நம்பரு. ஸோ நீங்கள் காண்டாக்ட் பண்ணி உங்களுடைய டவுட்டை கிளியர் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நன்றி, வணக்கம். யூடியூப் ஸ்டார்ட் முதல் மானிடைஸ் வரை எல்லா வீடியோவும் இருக்குது, சரிங்களா? நிறைய பேர் 400 500லேயே வியூ ஸ்டாப் ஆகுது அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. அது காரணம் என்ன சிஸ்டர்னு கேட்டிருக்கீங்க. அதுக்கும் நம்ம சைடில் வீடியோ இருக்குது. ஸோ எவ்ரி திங் நம்ம சைடில் வீடியோ இருக்குது, சரிங்களா?